Brahmasri பத்ரிஜியின் தெய்வீக வழிகாட்டுதலுடன் கன்னியாகுமரி தியான யக்னம் 7/6/2025 சனிக்கிழமை 6 மணி முதல் இரவு 8 மணி வரை. 8/6/2025 ஞாயிற்றுக்கிழமை காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை. இடம் விவேகானந்தா கேந்திரம், விவேகானந்தபுரம், கன்னியாகுமரி. மேலும் தொடர்புக்கு 9488868260, 9443694183. அனுமதி இலவசம்.
நான் கடந்த 10 வருஷமாக தியானம் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். ஆக்சுவலாக 96லேயே 1996 அப்போ வந்து நான் 6th class படிச்சுட்டு இருந்தேன். அப்போவே எனக்கு Meditation ப்ராக்டிஸ் இருந்தது. ஆனால் ரெகுலாரிட்டி இல்லை. இது நான் ஏன் சொல்கிறேன்னா, நீங்கள் விடாதீங்க. The best meditation இதுதான். நான் வேறு சொசைட்டிஸ்க்கும் நான் போய் ப்ராக்டிஸ் பண்ணேன். பட் தாட்லெஸ் ஸ்டேட் எங்கே ரீச் ஆகுது அப்படின்னா, நம்மளுடைய இந்த ஆனாபானா சதியில தான் ரீச் ஆகுது. நம்மளுடைய கோல் என்ன அப்படின்னா, மைண்டை எம்டி ஆக்குறது. ஸோ அந்த மைண்ட் எம்டினஸ் இங்கே ஸ்டார்டிங்லேயே கிடைக்குது. நிறைய சொசைட்டியில் ஏதேதோ ஆசனாஸ், ஏதேதோ லைக் ப்ராக்டிஸ் வேறு வேற எல்லாம் சொல்லித்தராங்க. பட் அங்கே எல்லாமே என்ன நடக்குதுன்னா, மைண்டு வேலை செய்யுது. அப்போ மைண்டு வேலை செய்யுது அப்படின்னா நம்ம அந்த எம்டினஸ்ஸை போய் ரீச் பண்ண முடியாது. நம்மளோட கோல் அந்த எம்டினஸ்ஸை ரீச் பண்ணுறது. சரி, ஏன் அந்த எம்டினஸ்ஸை ரீச் பண்ணணும் அப்படின்னா, அதுதான் நம்மளுடைய ரியல் செல்ஃப். நமக்கு எனர்ஜி எப்போ கிடைக்குது? நமக்கு மட்டும் இல்லை, அனிமல்ஸ், பேர்ட்ஸ், எந்த ஒரு லைஃபுக்கும் எப்போ எனர்ஜி கிடைக்குது? எல்லா லிவிங் பீயிங்ஸ்க்கும் அவங்களுக்கு தியானம் தெரியாதுல்ல, நமக்கு தான் தியானம் அப்படின்றது நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஈவன் தோ மனுஷங்களுக்கு கூட ஒரு பர்டிகுலர் டைமில் மட்டும் எனர்ஜி கிடைக்கும். எப்போ? Yes, super. So அந்த ஸ்லீப்பில் என்ன இல்லை? மனசு, புத்தி, சித்தம், அகங்காரம் எதுவுமே இல்லை. அந்த நிலையில் நான் ஆணா பெண்ணா, எனக்கு என்ன பிரச்சனை இருக்குது, எனக்கு எத்தனை பசங்க, ஸோ அங்கே நான் அப்படின்ற அகம்பாவமே இல்லை. அந்த நிலை ஸ்லீப்பில் என்ன ஆகுது அப்படின்னா, விழிப்புணர்வு இருக்காது. தியானத்தில் என்ன இருக்கும்னா விழிப்புணர்வு இருக்கும். எண்ணமில்லாத நிலையை ரீச் பண்ணுறது தான் நம்மளுடைய கோல். முழிச்சுக்கிட்டு இருப்போம், ஆனால் எண்ணங்கள் இருக்காது. இதுக்கு பேரு தான் தியானம். தியானம் அப்படின்னா தி ப்ளஸ் யானம். தி அப்படின்னா ஞானம். ஸோ ஞானத்துக்கு பயணம், யானம் அப்படின்னா பயணம். அப்போது இது எல்லாத்தையும் நீங்கள் எங்கே கேட்குறீங்க?
நான் பேசுறது என்ன பார்க்குறீங்க இல்லையா, இது எல்லாம் எங்கே நடக்குது? நமக்குள்ளே நடக்குது எல்லாமே. ஸோ நீங்கள் இப்போ உங்கள் பாடியில் இங்கே இல்லை அப்படின்னா இது அதிகமாக கேட்க முடியுமா? அப்போ ஏதாவது பிரச்சனையை நம்ம வந்துட்டு வெளியே வந்துட்டு சரி பண்ணணும்னு ட்ரை பண்ணுவோம். வெளியே எதுவுமே சரி பண்ண முடியாது. எல்லா பிரச்சனையும் எங்கே இருக்குது? நமக்குள்ளதான். அப்போது அந்த ஞானம் அப்படின்றது எங்கே இருக்குது? நமக்குள்ளே இருக்கு. நமக்குள்ள பயணம் பண்ணணும். யாருக்கு வலி வருது? நமக்கு வருது. யாருக்கு துக்கம் வருது? நமக்கு வருது. அப்போ எல்லா பிரச்சனையும் எங்கே இருக்கு? நமக்குள்ளதான் இருக்கு. ஆனால் நம்ம வந்து எல்லாரையும் வெளியே ப்ளேம் பண்ணுறோம். வெளியே தான் பிரச்சனை இருக்குது, அதனால தான் எனக்கு கோபம் வருது, அதனால தான் எனக்கு துக்கம் வருது. கோபம், துக்கம், பொறாமை, வருத்தம் இதெல்லாம் ஏன் வருது அப்படின்னா ஞானம் இல்லாததுனால வருது. அப்போது அந்த ஞானத்தை நம்ம வந்துட்டு எடுத்துக்கணும் அப்படின்னா மைண்ட் ரிலாக்ஸ்ட் ஸ்டேட்டுக்கு நம்மளை கொண்டு போகணும். இந்த பஞ்சபூதத்தில் நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு, எதை நினைச்சாலும் மைண்ட் ஒர்க் ஆகும். பூமியை நினைச்சா அதுக்கு ஒரு உருவம் இருக்கு, தண்ணி நினைச்சா ஏதாவது லைக் அந்த டிரான்ஸ்பரன்சி அதெல்லாம் இருக்கு இல்லையா, அப்போது அங்கே மைண்ட் ஒர்க் ஆகுது. ஃபயர் நினைச்சா எல்லோ, ரெட்டு, ப்ளூ, க்ரீன் அப்படின்னு சொல்லி கலர்ஸ் இருக்கு, அங்கேயும் மைண்ட் வேலை செய்யுது. ஆகாயத்தை நம்மளால் நினைக்க முடியாது, it's space. So அந்த ஆகாய நிலையை தான் நம்ம Meditation இல் ரீச் பண்ணுறோம். அப்போது அந்த ஆகாய நிலையை, இறை நிலையை ரீச் பண்ணணும் அப்படின்னா சுவாசம் ஒன்று தான் வழி. சுவாசத்துக்கு ஏதாவது உருவம் இருக்கா? உங்களை சுவாசம் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு ஏதாவது மனசு வேலை செய்தா? எதுவுமே இல்லை. அப்போது நம்ம உயிரோடு வாழ்கிறதுக்கு காரணம் என்ன? சுவாசம் தான். ஸோ இந்த கிளாரிட்டி கொடுக்கணுன்ட்டு நினைக்கிறேன். அதுதான் நம்மளுடைய இயல்பான இயற்கையான சுவாசத்தை கவனிச்சா போதும், ஆட்டோமேட்டிக்காக நம்ம அந்த இறைநிலைக்கு போயிடுவோம். அப்போது அந்த புரிதல் ஸ்பிரிச்சுவாலிட்டியில், ஃபிசிக்கல் லைஃப்பில் வர வேண்டிய புரிதல் வந்துட்டு இந்த இயல்பாக நடக்கிற சுவாசத்தை கவனிக்க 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 நமக்கு ஆட்டோமேட்டிக்காக புரிய வரும். எப்போவுமே வந்துட்டு நமக்கு ரெண்டு வாழ்க்கைகள், ஒன்று ஸ்பிரிச்சுவல் லைஃப், இன்னொன்று ஃபிசிக்கல் லைஃப். ஸோ இந்த ரெண்டுமே ஒரு ரயில் பட்டால் ட்ராக் மாதிரி, ரெண்டு ட்ராக்ஸ் இருக்கும் இல்லையா? ஸோ ஒரு ட்ராக் இல்லைன்னாலும் ட்ரெயின் ஈஸியாக போகாது. Spiritual life is root, physical life is fruit. Spiritual life is root. இந்த ரூட்ஸ் நல்லா நம்ம ஊன்றலை அப்படின்னா பூமியில நம்ம அந்த மரமே சரியா நிற்காது, விழுந்துரும். அப்போ இந்த எமோஷன் இம்பேலன்ஸ் எல்லாம் ஏன் வருது அப்படின்னா நமக்கு அந்த ஸ்பிரிச்சுவல் நாலேஜ் இல்லாததுனால தான். இப்போ நம்ம இந்த சின்ன ஏஜ்லேயே வந்திருக்கோம்ல, இப்போ நமக்கு வந்துட்டு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பிரச்சனை எல்லாம் எங்க? நமக்குள்ளதான். இப்போ யாரையும் ப்ளேம் பண்ண முடியாது. நிறைய பேர் கோவம் அதிகமாக வரும். கோவம் ஏன் வரும் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு இரிட்டேஷன். இப்போது பாடிக்கு பசிக்குது அப்படின்னா அதுக்கு சோறு போடலன்னா துடிக்கும்ல, அது முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதே போல் ஆன்மாவுக்கு அவ்வளோ பசி. என்ன பசின்னா புது புது விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும், புது விஷயங்கள், புது மக்கள் கூட பழகணும், புது ஞானத்தை தெரிஞ்சுக்கணும், புது புக்ஸ் படிக்கணும், புது விஷயங்களை கற்றுக்கணும். ஸோ இந்த பசி அதுக்கு அதிகமாக இருக்கும். அப்போது அந்த பசிக்கு தேவையான சாப்பாடு நம்ம அது கொடுக்கல அப்படின்னும் போது அது கோவம் வந்துடும். கோவம், இரிட்டேஷன் அதெல்லாம் வரும். சரி, இதில் ஒரு 5 ஃபிங்கர் கான்செப்டில் நான் சில விஷயம் நான் சொல்கிறேன். ஸோ முதல்ல ப்ராக்டிஸ். லைஃப்பில் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணணும். என்ன ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படின்னா புது புது ஸ்கில்ஸ் கற்றுக்கணும். உதாரணத்துக்கு ஒரு ஆர்டிஸ்ட் இருக்கார். அந்த ஆர்டிஸ்டுக்கு நான் வாட்டர் பெயிண்டிங் மட்டும்தான் பண்ணுவேன் அப்படின்னா அது ஒர்க் அவுட் ஆகுமா அவருக்கு? ஸோ அந்த ஆர்டிஸ்ட்டு நிறைய விஷயங்கள் கற்றுக்கணும். இப்போ எல்லாமே டிஜிட்டலாக போயிட்டு இருக்கு. அப்போது அவர் ஃபோட்டோஷாப் கற்றுக்கணும், தஞ்சாவூர் பெயிண்டிங் கற்றுக்கணும், மியூரல் ஆர்ட் கற்றுக்கணும், கிளாஸ் பெயிண்டிங் கற்றுக்கணும். அப்போது இந்த கற்றுக்கும் போது புது புது விஷயங்கள் கற்றுக்கும் போது என்ன ஆகும்? கான்ஃபிடன்ஸ் வரும். சரி, என்ன கற்றுக்கணும் அப்படின்றதும் தெரியாது. யாரை கேட்டாலும் யாரும் சொல்ல மாட்டாங்க. அவங்க அவங்களுக்கு தெரிஞ்சது ஏதோ ஒன்று சொல்லுவாங்க. நமக்கு என்ன தேவை அப்படின்றத நம்ம கேட்டாதானே, நமக்குள்ள போய் பயணம் பண்ணாதானே நமக்கு தெரியும். அப்போ மூலம் எது அப்படின்னா தியானம். ஸோ இந்த 5 ஃபிங்கர்ஸ் நிற்கணும் அப்படின்னா இந்த பாம் இருக்கணும்ல, இதுதான் மெயின் தியானம். ஸோ எல்லாத்துக்கும் ரிலேட்டட் இந்த Meditation கனெக்ட் ஆகும். அப்போ என்ன கத்துக்கணும் அப்படின்றது Meditation பண்ணிட்டு உட்காந்துட்டு கேளுங்க, என் ஃபியூச்சருக்கு எது செட் ஆகும். அப்போ அந்த ஸ்கில்ஸ், நிறைய ஸ்கில்ஸ் கற்றுக்கணும். அது எந்த ஏஜாக இருந்தாலும் சரி, புது ஸ்கில்ஸ் கற்றுக்கோங்க. சப்போஸ் நீங்கள் மெக்கானிக்கல் இன்ஜினியர் அப்படின்னா என்னென்ன உங்களுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்கோ, அடுத்து என்ன கற்றுக்கிட்டா நீங்கள் அடுத்த லெவலுக்கு போவீங்களோ, சாகிற வரைக்கும் கற்றுக்கிறதுன்றது இருக்கணும் நம்ம லைஃப்ல.
இங்கேருந்து நம்ம என்ன எடுத்துகிட்டு போவோம் அப்படின்னா, அதான் இறந்துட்ட பிறகு ஒரு 1 ருபி காயின் வைப்பாங்க. ஏன் அது வைக்கிறாங்க அப்படின்னா, அது கூட எடுத்துகிட்டு போக முடியாது. அப்போ என்னதான் எடுத்துகிட்டு போவோம்னா, நம்ம கற்றுக்கிறது தான் எடுத்துகிட்டு போவோம். ஸோ அது ஃபியூச்சரில் வரும். லைக் நமக்கு 7 பாடிஸ் இருக்குது, ஆஸ்ட்ரல் பாடி இருக்குது. அந்த ஆஸ்ட்ரல் பாடியில் இதெல்லாம் ரெக்கார்ட் ஆகிருக்கும். அந்த ஆஸ்ட்ரல் பாடி போகும்போது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போவோம். என்ன எடுத்துகிட்டு போவோம்னா, நம்ம கற்றுக்கிட்டதை எடுத்துகிட்டு போவோம். ஓகே, ஸோ ஸ்கில்ஸ் கற்றுக்கணும். அடுத்து கான்ஃபிடன்ஸ். ஸோ இந்த ஸ்கில்ஸ் கற்றுக்கும் போது கான்ஃபிடன்ஸ் வரும். எதுவும் சாதிச்சல, எனக்கு இதெல்லாம் தெரியும்ல. இப்போ நீங்கள் வந்துட்டு கேரளாக்கு போகிறீங்க, அங்கே மலையாளம் தெரியாது. அங்கே நமக்கு எவ்வளோ பயமாக இருக்கும், எப்படி டீல் பண்ண போகிறோம், மலையாளம் வேற தெரியாதே அப்படின்னா. அதே நமக்கு ஸ்கில்ஸ் இருந்ததுன்னா, லாங்குவேஜ் தெரிஞ்சதுன்னா கான்ஃபிடென்ட்டாக இறங்குவோம், போவோம், பண்ணுவோம். ஸோ இந்த ஸ்கில்ஸ் வந்துட்டு நமக்கு கான்ஃபிடென்ஸை கொடுக்கும். இப்போது நம்ம ஒரு எக்ஸிபிஷன் போகிறோம், சின்ன வயசுல சின்ன பாப்பாவாக இருக்கும், அம்மா இல்லைன்னா அப்பா அவங்க கூட எக்ஸிபிஷனுக்கு போகிறோம். ஸோ எக்ஸிபிஷன் போகிறோம், எவ்வளோ கலர்ஃபுல்லான விஷயங்கள் எல்லாம் பார்க்குறோம், எவ்வளோ என்ஜாய் பண்ணுறோம். ஸோ எவ்வளோ என்ஜாய் பண்ணுறோம், எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. அம்மா இருக்காரு, அப்பா இல்லைன்னா அம்மா இல்லைன்னா அப்பா இருக்காங்க துணைக்கு, நம்ம எல்லாத்தையும் நல்லா என்ஜாய் பண்ணுறோம். ஆனால் ஒரு செகண்ட்ல அம்மாவோ அப்பாவோ காணோம், எவ்வளோ பயமா இருக்கும். ஒரு செகண்ட் முன்னாடி வரைக்கும் நல்லா இருந்த ஒரு விஷயம் சடனா அம்மாவோ அப்பாவோ நமக்கு துணைக்கு வந்தவங்க இல்லை அப்படின்னா எவ்வளோ பயமா இருக்கும். அப்போ ஸ்கில்ஸ் இல்லை அப்படின்னா அந்த பயம் தான் நம்ம லைஃப்ல வரும். அப்போ அந்த அம்மா இல்லைன்னா அப்பா அப்படின்றது நம்ம லைஃப்ல ஒரு ஸ்கில் மாதிரி, அதை நம்ம நிறைய வளர்த்துக்கணும். சரி, நிறைய வளர்த்துக்கலாம், நிறைய கற்றுக்கலாம். Meditation மூலமா நம்ம அது செய்யும்போது நம்மளுடைய ஸ்பீடு இன்க்ரீஸ் ஆகும். மற்றவங்க வந்துட்டு ஒரு 10 நாள் கத்துக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க ஏதோ ஒரு விஷயத்த, நம்ம Meditation பண்றதுனால சீக்கிரமா கத்துப்போம், 5 டேஸ்லேயே அது கத்துப்போம். பட் அங்க இன்ட்ரெஸ்ட் இருக்கணும். இன்ட்ரெஸ்ட் இல்லாம நம்ம என்னதான் கத்துக்கிட்டாலும் அது மண்டையில ஏறாது. அப்போ இன்ட்ரெஸ்டோட நம்ம அதை கத்துக்கும் போது இன்னும் நிறைய ஃபாஸ்டா நம்ம வந்துட்டு அதை கிராஸ்ப் பண்ண முடியும். ஓகே, இப்போ ஒரு நியூஸ் பேப்பர் இருக்கு. அந்த நியூஸ் பேப்பர்ல நான் ஒரு ஆர்ட் வரைகிறேன், அது நல்லா இருக்குமா பார்க்கறதுக்கு? ஆல்ரெடி நியூஸ் பேப்பர் மேல எத்தனையோ எழுத்துக்கள் இருக்கும், அது மேல நான் உட்காந்துட்டு மறுபடியும் ஏதோ ஒரு பெயிண்டிங்கோ ஏதோ ஆர்ட்டோ போடுறேன் அப்படின் போது அது பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்காது. அதே போலதான் நம்ம ஏதாவது கத்துக்கணும் அப்படின்னா கொஞ்ச நேரம் ஒரு 5 minutes meditation பண்ணிட்டு நீங்க கத்துக்கோங்க, சீக்கிரமா உங்களுக்கு அது கொண்டு போய் சேரும். அதான் ஒரு பிளெயின் சார்ட்டில் ஒரு டிசைன் ஏதாவது போட்டால் எவ்வளோ அழகா இருக்கும். ஸோ அப்படி மைண்டு நம்மளுடைய அந்த செல்ஃப் வந்துட்டு ஃபுல் பியூரஸ்ட் ஃபார்ம் ஆகும். அந்த பியூரஸ்ட் ஃபார்ம்ல நீங்க என்ன போட்டாலும் ஈஸியாக அதை அப்சர்வ் பண்ணிக்கும்.
ஓகே, அடுத்து அதான் தேர்ட் ஒன் வந்துட்டு ஸ்பீடாக கற்றுப்பீங்க. ஃபோர்த் ஒன் வந்துட்டு கோல். கோல் கண்டிப்பாக லைஃப்பில் இருக்கணும். இப்போ நம்ம பஸ் ஸ்டாண்டுக்கு போகிறோம், ஏதாவது ஒரு ஊருக்கு போகலாம். எந்த ஊர் பஸ் ஏறுவீங்க? ஏதாவது ஒரு ஊர், 10 வருஷம் ஆனாலும் சரி 100 வருஷம் ஆனாலும் சரி பஸ் ஸ்டாண்ட்லேயே தான் இருக்கும். நான் இங்கே இருக்கிறேன், ஏதோ ஒரு ஊருக்கு போகிறதுக்கு நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். எந்த ஊர் சாமி? ஸோ கோல் வந்துட்டு ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ வரைக்கும் நமக்கு வந்துட்டு யாரும் சொல்லலை கோல் செட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம ஒரு கோல் ஃபிக்ஸ் பண்ணிப்போம். ஸோ அந்த கோல் ஃபிக்ஸ் ஆச்சு அப்படின்னா நம்ம மைண்ட்ஃபுல்னஸ்ஸாக இருக்கும்போது நான் அந்த கோலுக்கு அலைன் ஆயிட்டு விஷயங்களை பண்றேனா, அந்த கோலுக்கு அலைன் ஆயிட்டு நான் யோசிக்கிறேனா, அந்த கோலுக்கு ஏற்ற மாதிரி என் செயல்கள் இருக்கா, அந்த கோலுக்கு ஏற்ற மாதிரி நான் வேலை செய்கிறேனா அப்படின்ற விஷயங்கள் எல்லாம் செல்ஃப் செக் மூலமாக தான் தெரிய வரும். அப்போ என் கோல் என்ன? திருப்பதிக்கு போறது அப்படின்னா இப்போ என்ன போய் தேடுவேன் நான்? திருப்பதி பஸ் தேடுவேன். அப்போ அந்த பர்பஸ் ஃபுல்ஃபில் ஆச்சுல்ல? ஸோ நம்ம திருப்பதிக்கு போகிறது தான் நம்ம கோல். ஆனால் திருப்பதி வழியில் என்னெல்லாம் இருக்கு, அந்த ஊரெல்லாம் தெரிஞ்சாதான் நம்ம போய் சேருவோம் அப்படின்றது இல்லை. என் கோல் அது. ஓ, போகிற வழியில் இதெல்லாம் வருதா, ஓகே. ஸோ அது ஆட்டோமேட்டிக்காக ரூட் அப்படின்றது கிரியேட் ஆகும். What you seek seeks you. நம்ம என்ன தேடுறோமோ அது நம்மளை தேடும் கண்டிப்பாக. அதுக்கேற்ற நாலேஜ், அதுக்கேற்ற புக்கு, அதுக்கேற்ற மனுஷங்க ஆட்டோமேட்டிக்காக கனெக்ட் ஆவாங்க. பட் அதுக்கு பொறுமை, தியானம் ரொம்ப ரொம்ப முக்கியம். கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் என்ன தேடுறீங்களோ, நீங்கள் என்ன ரீச் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அது கண்டிப்பாக நடந்தே தீரும். எல்லாம் உள்ள டிசைன் ஆயிருக்கு ஆல்ரெடி. அது வெளியே நமக்கு வந்துட்டு கண்ணுக்கு படுது, அவ்வளோதான். அடுத்து ஹம்பிள்னஸ். ஸோ இந்த Meditation பண்ணும்போது எல்லாம் கிடைக்கும், எல்லாம் கிடைக்கும். நாலேஜ் கிடைக்கும், ஹாப்பினஸ் கிடைக்கும், பிளிஸ் கிடைக்கும், ஜாய் கிடைக்கும், ஹெல்த் கிடைக்கும், மணி கிடைக்கும், எல்லாம் கிடைக்கும். ஆனால் நம்ம ஹம்பிள்னஸை மட்டும் விடக்கூடாது. இந்த ஹம்பிள்னஸ்க்கு ஒரு ஸ்டோரி இருக்குது. மகாபாரதத்தில் பீஷ்மர் தெரியும்ல? மகாபாரதம் பார்த்துருக்கீங்களா? பீஷ்மர் தெரியும்ல? அந்த பீஷ்மரை வந்துட்டு யாராலையும் டிஃபீட் பண்ணவே முடியாது. ரொம்ப ஸ்ட்ராங் பர்சன்.
இந்த பாண்டவர்கள் வந்துட்டு கிருஷ்ணரை போய் கேட்பாங்க, இவர் எப்படி வந்து ஜெயிக்கிறது முடிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ கிருஷ்ணர் என்ன சொல்வாருன்னா, தம்பி உங்களுடைய ஃபேமிலி மேட்டர் நீங்களே பேசி தீர்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லுவார். சரி, அப்போ இந்த பாண்டவர்கள் எல்லாரும் ரொம்ப ஹம்பிளா போயிட்டு பீஷ்மரையே போய் மீட் பண்ணுவாங்க. தாத்தா, உங்களை எங்களால் ஜெயிக்க முடியல, ஸோ உங்களை ஜெயிக்கணும்னா என்ன பண்ணணும்? என்னது இது? ஹம்பிள்னஸ். அவர் சொல்லிடுவார் எப்படி ஜெயிக்கணும் அப்படின்ட்டு. என் முன்னாடி ஒரு திருநங்கை இருந்தால் நான் என்னுடைய அஸ்திரங்களை கீழே விட்டுருவேன். ஸோ அதே போல் செய்வாங்க, வின் ஆயிடுவாங்க. இதே நமக்கு வந்துட்டு ஹம்பிள்னஸ் இல்லாமல் நம்ம தென்னாவெட்டா இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அதை ஜெயிக்கவே முடியாது. மகாபாரதம், ராமாயணம் இதெல்லாமே எத்திக்ஸ் நமக்கு சொல்லி கொடுக்கும். இது நம்ம சின்ன வயசுல இருந்து நம்ம பார்த்து பார்த்து அதுல இருந்து என்ன வேணுமோ Meditation பண்ணும்போது தான் அதுல அசலான உள்கருத்து, உள் தர்மங்கள் நமக்கு வந்துட்டு புரிய வரும். அப்போ அந்த ஹம்பிள்னஸ் அப்படின்றத எதையும் சாதிக்கக்கூடிய திறனை கொடுக்கும். இது ஒரு லைன், அதாவது அந்த ட்ராக்ஸ் இருக்குல்ல, ட்ரெயின் ட்ராக்கு, அதுல ஒரு ட்ராக் இது. அடுத்த ட்ராக் இது பிசிக்கல். இப்போ வந்துட்டு ஸ்பிரிச்சுவல் தெரிஞ்சுக்கலாம். Body, mind, intellect, soul, all that is. So உடல், மனம், புத்தி, ஆன்மா, சர்வான்மா. ஓகே, உடல் அப்படின்னா நம்ம இந்த உடல் கிடையாது, நம்ம இந்த உடல்ல இருக்கிறோம். ஓகே, அப்ப யார் நம்ம? சோல். கார்ல எப்படி டிரைவர் இருந்தாதான் ஓடுமோ, இந்த பாடியில அந்த டிரைவர் இருந்தாதான் நம்மளால நடக்க முடியும், பேச முடியும், பார்க்க முடியும், கேட்க முடியும். அதை தான் நம்ம பெரியவங்க சிவம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த உடல்ல சிவம் இல்லைன்னா அது சிவம், பிணம். அப்போ எனக்குள்ளதான் அந்த டிவைன் இருக்கு அப்படின்னா ஏன் நம்ம நார்மலான ஹியூமன் மாதிரி பிஹேவ் பண்றேன்? எங்க என்னுடைய ஆற்றல் எல்லாம் அப்படின்னா இந்த பாடிக்கு மைண்ட் அப்படின்றது ஒன்று இருக்கு. அந்த மைண்ட் வந்துட்டு நம்மளுடைய டிவினிட்டியை ஃபுல்லாக கவர் பண்ணிடுச்சு. மைண்ட் என்ன தெரியுமா பண்ணும்? துக்கம், கோபம், வருத்தம், உங்களை எப்படியெல்லாம் இருந்தா ஹாப்பியா இருக்க மாட்டீங்களோ அது எல்லா வேலையும் மைண்ட் பண்ணும். ஓகே, நம்ம ஹெல்த்துக்கும் மைண்டுக்கும் ரொம்ப ரொம்ப கனெக்டிவிட்டி இருக்கு. ஸோ நமக்கு ஹெல்த் இஷ்யூஸ் வர்றது எல்லாமே காரணம் என்னன்னா சைக்கோசோமேட்டிஸ் டிஸார்டர் அப்படின்னு சொல்கிறாங்க.
இந்த எமோஷன்ஸ்க்கு ஒரு ஒரு கிளாண்டுக்கும் ஒரு ஒரு எமோஷன் கனெக்ட் ஆகிருக்கும். அந்த ஒரு ஒரு கிளாண்டும் ஒரு ஒரு சக்கரா கனெக்ட் ஆகிருக்கும். நான் ஜஸ்ட்டு சும்மா ரஃபாக சொல்கிறேன், ரொம்ப டீப்பாக வேண்டாம். இப்போது யூத்தாக இருக்கும்போது நீங்கள் கோவப்படுறதும் துக்கப்படுறதும் பயப்படுறதும் இப்போ உங்களுக்கு எனர்ஜி நிறையா இருக்கும். இந்த எனர்ஜி நீங்கள் சேவ் பண்ணாமல் அந்த எமோஷன்ஸ் எல்லாம் விட்டுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா நாளைக்கு ஃப்யூச்சரில் அந்தந்த கிளாண்டு வேலை செய்கிறது கம்மியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ நல்லா தான் இருக்கும், எனக்கு என்ன நல்லா தானே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது வீட்டில் காசு நிறைய சேர்த்து வச்சுருக்காங்க அப்படின்னா எல்லாத்தையும் சும்மா செலவு பண்ணிட்டோம் அப்படின்னா கடைசி காலத்தில் கஷ்டப்படுவோம்ல. அதே மாதிரி தான் ஒரு ரூபா கூட நம்ம தூக்கி விசிறு அடிப்போமா? இல்லை தானே. எவ்வளோ பார்த்து பார்த்து சேவ் பண்ணிட்டு இது நாளைக்கு எதுக்காவது யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம சேர்த்து சேர்த்து வைப்போம். அப்போ நம்மளுடைய எனர்ஜி அதை விட வேல்யூபிள் ஆனது. கோபம் துக்கம் வருது அப்படின்னா உட்காந்துட்டு கேளுங்க, ஏன் இந்த இம்பேலன்ஸ், நான் இதுல இருந்து என்ன கற்றுக்கணும்? ஸோ அப்போது கண்டிப்பாக Meditation பண்ணும்போது ரிப்ளை கிடைக்கும். நீங்கள் அந்த டிவைன் ஸ்டேட்டுக்கு போய் ரீச் ஆகுறீங்க, டிவைனுக்கு எல்லாமே தெரியும். ஸோ அது எல்லாம் சொல்லி கொடுக்கும். வெளியே இருந்து யார் சொன்னாலும் அது புரிதல் இருக்காது. ஏய் நீ என்ன எனக்கு சொல்றியா? அப்போது நம்மளை சுற்றி இருக்கிறவங்க தான் நம்மளுடைய குருஸ். ஆக்சுவலாக அம்மா, அப்பா, தம்பி, அண்ணா, தங்கச்சி, ஃப்ரெண்ட்ஸு, அவங்க கிட்ட தான் நம்ம நிறைய விஷயங்கள் கற்றுக்க முடியும். மிச்சம் அவங்க கிட்ட எல்லாம் நல்ல பேர் தான் வாங்குவோம் நம்ம. ஸோ அவங்க கிட்ட நம்ம எப்படி கற்றுக்கணும்? சைலண்ட்டாக இருந்து அங்கேயும் ஹம்பிள்னஸ் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணணும். ஸோ மைண்ட் இருக்குல்ல, நம்ம திங்ஸை எப்படி ஈஸியாக ஆக்கிக்கலாம். ஸோ அந்த ஈஸி ஆயிடுச்சுன்னா ஸ்பீட் அதிகமாகும், டைம் சேவ் ஆகும். ஹார்ட் ஒர்க் கிடையாது, ஸ்மார்ட் ஒர்க் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த ஸ்மார்ட் ஒர்க் வந்துட்டு நல்லா ஆக்டிவேட் ஆகும். இது ஆன்மா. இது ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன். இந்த ஃபிசிக்கல் பாடியில் ஆன்மா, ஆன்ம நிலை சத்தியம் அப்படின்னு சொல்றாங்கல்ல, என்னது ஆன்ம நிலை சத்தியம் அப்படின்னா? எப்பவுமே சத்தியத்தில் இருக்கணும், எப்பவுமே ஆன்ம நிலையில இருக்கணும், அப்போதான் முக்தி கிடைக்கும், மோட்சம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. Truth, what is truth, what is soul state? So அந்த ஜீரோ ஸ்டேட் எப்போ நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறோம்? தூக்கத்தில், Meditation இல். ஆனால் தூங்குனா என்லைட்டன்மெண்ட் ஆகிடுவோமா? ஏன்னா அங்கே விழிப்புணர்வு இருக்காது. ஸோ தூக்கத்தில் நம்ம ஃபிசிக்கல் பாடிக்கு எவ்வளோ எனர்ஜி தேவையோ ஒரு நாளுக்கு தேவையானது மட்டும்தான் நம்மளால் ரிசீவ் பண்ண முடியும்.
ஒரு நாள் தூங்கலைன்னா எப்படி இருக்கும்? காது சரியாக கேட்காது, கண்ணெல்லாம் எரியும், பாடி சரியாக வாக் பண்ண முடியாது, என்ன பேசினாலும் என்னவோ மாதிரி திம்முன்னு இருக்கும். ஏன்னா ஒரு நாள் தூக்கம் இல்லை அப்படின்னா அந்த ஃபிசிக்கல் பாடிக்கு எனர்ஜி பத்தலை. அப்போது எவ்வளோ நேரம் தான் நீங்கள் தூங்கினாலும் ஃபிசிக்கல் பாடிக்கு தான் எனர்ஜி வரும். ஆனால் மிச்ச 7 உடல்களுக்கு, மிச்ச 6 உடல்களுக்கு, ஸோ நமக்குள்ளே இன்னும் 6 உடல்கள் இருக்குது, அங்கே நமக்கு எனர்ஜி ட்ராவல் பண்ணாதான் நம்ம என்லைட்டன்மெண்ட் ஆக முடியும். அது எப்போ எனர்ஜி ரிசீவ் பண்ணுறோமோ அப்படின்னா மெடிடேஷனில் விழிப்பு நிலையில் உட்காந்துட்டு எண்ணம் இல்லாமல் இருக்கணும். அப்போதான் நம்ம வந்துட்டு மிச்ச 6 பாடிஸ்க்கும் எனர்ஜி ட்ராவல் ஆகும். ஸோ அதை பற்றி அதிகமாக நீங்கள் யோசிக்க வேணாம். ஜஸ்ட்டு உட்காந்துட்டு நீங்கள் தியானம் பண்ணும்போது தான் உங்களுக்கு கிளாரிட்டி கிடைக்கும். அவ்வளோதான் சொல்ல வரேன். ஓகே, ஸோ நமக்குள்ளே இருக்கிறது என்னது? ஆன்மா. ஆன்ம நிலை அப்படின்னா எம்டினஸ். அதை சொல்லக்கூட முடியாது, அதை எக்ஸ்பீரியன்ஸ் தான் பண்ண முடியும். ஸோ தூக்கம் எப்படி இருந்தது அப்படின்னா நல்லா இருந்தது அப்படின்னு தான் சொல்லுவோம். அது 0 அப்படின்ற வார்த்தை கூட இல்லை, ஒரு சைலன்ஸ் இருக்கும்ல, 2 வார்த்தைகள் நடுவில் ஒரு சைலன்ஸ் இருக்கும்ல, அதுதான் அது. அந்த சைலன்ஸில் இருக்கும்போது தான் உங்களுக்கு நிறைய க்ரியேட்டிவான ஐடியாஸ் வரும் உங்கள் லைஃப்பில் இன்னும் திங்ஸை ஈஸியாக பண்ணிக்கிறதுக்கு. அந்த சைலன்ஸ் தான் எல்லா உயிர்கள்லையும் எல்லா உயிரினங்களிலையும் இருக்கிறது. அது சர்வான்மா. ஸோ ஃபுல்லாக இருக்கிறது சர்வான்மா. அதுக்குள்ளே நம்ம இப்போது ஒரு ஃபோட்டோ இருக்குது, ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம் இருக்குது. அந்த ஃபோட்டோ ஃப்ரேமை நம்ம ஆணி வச்சு எப்படி அடிக்கிறோம்? ஸோ வால் வந்துட்டு சர்வான்மா அப்படின்னு வச்சுக்கோங்க. நம்ம ஆணி போட்டு அடித்தது நம்மன்னு வச்சுக்கலாம். எப்போ அந்த ஆணி வந்துருமோ அப்போ நம்ம அந்த சர்வான்மா கூட மர்ஜ் ஆகிடும். Okay, so physical life, spiritual life, இது ரெண்டும் இருந்தால் ட்ரெயின் நல்லா ஓடும், இல்லை அப்படின்னா கஷ்டம்தான். என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸில் Meditation வந்த பிறகு ஒரு 2 நல்ல பெரிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ். நான் மூவிஸில் ஒர்க் பண்ணுவேன். ஹாலிவுட் கம்பெனிஸ் 2 கம்பெனிஸ் எனக்கு ஆஃபர் அனுப்பிச்சாங்க. ஆல்ரெடி ஒரு ஆஃபர் இருக்குது. ஆல்ரெடி நான் இருக்கிறதே ரொம்ப ப்ளசண்ட்டான ஜாப். என் மெடிடேஷனுக்கும் என் Meditation ஸ்ப்ரெட்டிங்க்கும் நான் ஜாப் பண்ணுறதுக்கும் ரொம்ப நிம்மதியாக இருக்குது, ஸ்மூத்தாக போயிட்டுருக்கு. எனக்கு இதை விடவும் மனசு வரல. அதை சூஸ் பண்ணி அந்த வழியில் போகிறதுக்கும் மனசு எதுவும் ஒத்துக்கலை. சரி உட்காருவோம், தியானம் பண்ணுவோம், நமக்கு கிளாரிட்டி வரும் அப்படின்னு சொல்லி உட்காந்துட்டு மெடிடேட் பண்ணேன். மெடிடேட் பண்ணால் ஆல்ரெடி என்னுடைய சுப்பீரியர் இருக்கார் இல்லையா, அவருடைய முகத்தை எனக்கு மெடிடேஷனில் காட்டுச்சு. ஓ, நான் அப்போது இங்கே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த 2 ஆஃபரையும் அவாய்ட் பண்ணிவிட்டு அதே ஜாபில் கண்டினியூ பண்ணேன்.
இது கண்டினியூ பண்ணிகிட்டே இருக்கும்போது இருக்கிற ஜாபையும் தூக்கிட்டாங்க. என்னாச்சு, தூக்கிட்ட பிறகு சரி நமக்கு வந்த எக்ஸ்பீரியன்ஸ் கரெக்டு தான், அது கம்பெனியை காட்டலையே, அப்புறம் எனக்கு கிளாரிட்டி வருது, அது கம்பெனியை காட்டலையே, என்னுடைய சுப்பீரியரை தானே காட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நாள் கேப் விட்டு அவரே கால் பண்ணார். அனிருத், நாங்கெல்லாம் டீம் அந்த கம்பெனிலேருந்து வெளியே வந்துட்டோம், நீயும் எங்ககிட்ட வந்து ஜாயின் பண்ணிக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு. Why not, okay join பண்ணியாச்சு. ஜாயின் பண்ணியாச்சு, ஜாப்ல போயிட்டுருக்கோம். லாக்டவுன் அனௌன்ஸ் பண்ணாங்க. இது அப்போ அந்த லாக்டவுனில் நடந்த விஷயம். லாக்டவுன் அனௌன்ஸ் பண்ண பிறகு நான் சொன்னேன் இல்லையா, அந்த ஹாலிவுட் கம்பெனிஸ் 2 கம்பெனிஸு, அது ரெண்டுத்தையும் இழுத்து மூடிட்டாங்க, ஷூட்டிங் இல்லை அப்படின்ட்டு. அப்போது யார் கேட்டால் சொல்லுவாங்க சொல்லுங்க, நான் எந்த கம்பெனியை சூஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லி சொன்னால் யாருக்கு என்ன தெரியும்? நமக்கே தெரியாது நமக்கு என்ன வேணும்ன்ட்டு. அப்போது நமக்குள்ளே இருக்கிற ஆன்மாவுக்கு எல்லாம் தெரியும். அது நம்ம Meditation பண்ணும்போது என்ன ஆகும்னா, நம்ம ஃப்யூச்சர் பாஸ்ட்டை ரெண்டுத்தையும் ஆக்சஸ் பண்ண முடியும். ஸோ நம்ம ஏதாவது ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு இருக்கோம், கஷ்டத்தில் இருக்கிறோம் அப்படின்னா அது பாஸ்டில் போயிட்டு தெரிஞ்சுக்கணும் நம்ம. அது Meditation நடக்கும். எப்போ நமக்கு எது தேவையோ, ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும்போது இது காரணம், இதனால தான் நீ இது அவஸ்தைப்படுற அப்படிங்கிறத சொல்லும் தியானத்தில். அப்போது ஃப்யூச்சரில் நம்ம என்ன பண்ணணுன்ட்டு நமக்கு தெரியாது. இது என்ன பண்ணணும், எப்படி எடுத்துகிட்டு போகணும் என் லைஃப்பை அப்படின்னும் போது அது காட்டி கொடுக்கும், கனெக்ட் பண்ணி வைக்கும். எவ்வளோ சிம்பிள். ஃப்யூச்சரில் வந்துட்டு என்னது நீ தியானம் பண்ண மாட்டியா அப்படின்னு கேட்பாங்க மக்கள். இப்போ பார்த்தா எத்தனையோ சொசைட்டிஸ் வருதுல்ல, Meditation Meditation அப்படின்னு சொல்லி. ஸோ நம்ம இந்த மெடிடேஷனை விடக்கூடாது. இன்னைக்கு இந்த 10 இயர்ஸ் நான் க்ராஸ் பண்ணதுனால தான் எனக்கு இந்த நாலேஜ் வந்தது. இந்த 10 இயர்ஸில் எவ்வளவோ விஷயங்கள், எவ்வளவோ அனுபவங்கள். ஸோ இதை மிஸ் பண்ணிக்காதீங்க. ஸோ வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you so much.